Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்கழி மாத வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை 2023 தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆலய தரிசனம் தான் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கோம். சரி வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ, வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ, சபை நடுவே மலராகி சலங்கையின் ஒளியாகி வரவேற்று வனப்புடனே வானவில் ஆடினோம். வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ. அருளாலே எமை காக்கும் ஆண்டவரே, அறிவார்ந்த வழி சொல்லும் ஆன்றோரே. புவி மீதில் புகழ் சேர்த்த பெரியோரே, புவியாள எமைச் செய்த பெற்றோர்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாங்கள் போட்டுக்கிற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.